வணக்கம் நண்பா. இங்கு உன்னை எதிர்த்து நிற்பவர்களெல்லாம் எதிரியும் இல்லை, உன்னுடன் இருப்பவர்களெல்லாம் நண்பர்களும் இல்லை. காலமும் சூழலும் தான் அவர்களது உண்மை முகத்தை நமக்கு காட்டும். யார் நண்பன் யார் எதிரி என்பதை நமக்கு தெளிவாக உணர்த்தும். வாழ்க்கையில் போராட வேண்டும். மற்றவர்கள் விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காமல் முன்னோக்கி நகர்ந்து செல்லுங்கள். ஒரு நாள் உன்னால் முடியாது என்று கூறியவர்கள் இதை எப்படி செய்தாய் என்கிற நிலை வரும். அதுவரை முயற்சியை கைவிடாதே. உனக்கு வேண்டும் என்பதை காலம் கொடுக்காமல் இருக்காது. நீ தேடிக்கொண்டிருக்கும் பொருள் உன்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது. அது உனக்கு கிடைக்கும் என்று முழுமையாக நம்பினால் இந்த பிரபஞ்சம் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா மனிதர்களின் புன்னகைக்கும் காரணம் மகிழ்ச்சி கிடையாது. சில மனிதர்களின் புன்னகைக்கு காரணம் நான் ஏமாற்றங்களையும் தாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதுதான். கடலில் தண்ணீர் நிறைய இருந்தாலும் சமயத்தில் தாகத்தை தீர்ப்பதற்கு அது உதவுவது இல்லை. அதே போல்தான் உறவுகளும். நிறைய உறவினர்கள் இருந்தாலும் கடினமான சூழ்நிலையில் நமக்கு கை கொடுக்க சில மனிதர்கள் மட்டும்தான் உள்ளனர். அத்தகைய மனிதர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் கைவிட்டுவிடக் கூடாது. மற்றவர்கள் தவறை மட்டுமே உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கும் மனிதர்கள் தன் தவறுகளை காண்பதில்லை. எவன் ஒருவன் தன் தவறை கண்டறிந்து அதை சரி செய்து கொள்ள தயாராக இருக்கிறானோ அவனே வாழ்க்கையில் முன்னேறுகிறான், வெற்றி அடைகிறான். நம் வாயிலிருந்து உதிர்த்திடும் வார்த்தைகள் கீழே விழும் கண்ணாடியை போன்றது. உடைந்த கண்ணாடியை மீண்டும் இணைக்க முடியாது. அதே போல்தான் நாம் பேசிய கடுமையான சொற்களினால் உடைந்து போன இதயத்தை மீண்டும் சரி செய்வது கடினம். அது பல சமயங்களில் முடியாமல் போகிறது. பேசுவதில் கவனம் தேவை. நீ வெற்றி பெறும்போது அந்த வெற்றி உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. நீ தோல்வி அடையும் போது வாழ்க்கை உனக்கு உன்னையே அறிமுகம் செய்து வைக்கிறது. நீ யார் என்பதை உனக்கு புரிய வைக்கிறது. இன்று வெற்றி அடைந்த பலரும் பல தோல்விகளை சந்தித்துத்தான் இருக்கிறார்கள். தோல்விகளே படிக்கற்களாக திகழ்கின்றன. பொழுது போகவில்லை என்று உன்னிடம் பேசும் மனிதர்களை விட தனக்கு வேலைகள் அதிகம் இருந்தாலும் உனக்கென நேரம் ஒதுக்கி உன்னிடம் பேசும் மனிதனே உன் உண்மையான நண்பன். என்றும் அவனை மட்டும் கைவிட்டு விடாதே. வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. தேய்பிறையின் போது நிலவு தேய்வதை நினைத்து நிலவு வருந்துவதில்லை. அமாவாசை என்பது தேய்பிறையின் முடிவுதானே தவிர நிலவின் முடிவு அல்ல. அதனால் எல்லாம் கடந்து போகும் என்ற மனநிலையை உன்னிடம் வளர்த்துக்கொள். வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்தையும் சவால்களாக பார்க்கத் தொடங்கு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.